தமிழக அரசின் நலத்திட்டங்களுடன் முதன்மை கல்வி அலுவலரின் வழிகாட்டுதலின்படி, மாவட்ட கல்வி அலுவலரின் வழிகாட்டுதலின்படி நகர்மன்ற குமரன் உயர்நிலைப் பள்ளியில் தேர்ச்சி சதவீதம் நூறு சதவீத தேர்ச்சி. நம் பள்ளி ஆங்கில வழி மற்றும் தமிழ் வழியில் மாணவர்கள் பயின்று வருகின்றனர்.
இந்த ஆண்டு டென்த்தில் எவ்வளோ மார்க்?
பத்தாம் வகுப்பு தேர்ச்சி நூறு சதவீத தேர்ச்சி. முதல் மதிப்பெண் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரண்டாம் மதிப்பெண் நானூற்றி முப்பத்தி ஆறு, மூன்றாம் மதிப்பெண் நானூற்றி ஒன்பது.
மேடம், இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்கோம்?
நம்முடைய மாநகராட்சி பள்ளியில் அனைத்து வகுப்பு வகுப்பறைகளும் ac வகுப்பறைகள் மற்றும் ஸ்மார்ட் போர்டு ஸ்மார்ட் போர்டு வசதி உள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, சிறந்த கழிவறை வசதிகள், அனைத்து வசதிகளும் மாணவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ளன. மாணவர்களின் கல்வியில் ஆசிரியர் பெருமக்கள் மிகவும் உறுதுணையாக இருந்து சிறந்த முறையில் கல்வி கற்பிக்கப்படுகிறது. கற்றல் செயல்பாடுகள் தவிர ஜூடோ, சிலம்பம் முதலான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு மாநில அளவில் பரிசுகள் பெற்றும் வருகின்றனர் நம் பள்ளி மாணவர்கள்.
என் பேர் ஹரிராம். நான் வந்து குமரன் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கேன் கரூரில். நான் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் இது இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறேன். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மார்க் பெற்றிருக்கேன். இது ஸ்கூலில் நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன்.
ஸ்கூலில் எத்தனாவது இருந்தீங்க? மொத்தம் எத்தனை இருந்தீங்க?
மொத்தம் நான் இருபத்தி நாலு பேர் படிச்சிருக்கோம். அதில் வந்து நூறு பர்சன்டேஜ் பாஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து சிசிடிவி கேமரா, ac இது அப்புறம் வந்து எல்லா smart class எல்லாமே இருக்குது. தனியார் பள்ளிகளோட எங்கள் ஸ்கூலில் வந்து நல்லா சொல்லித் தராங்க.
மார்க் வாங்க டீச்சர்ஸ்.
மார்க் வாங்கின டீச் மார்க் தந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நன்றி.